இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட சிறந்தவர் எவரும் இல்லை. மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட சிறந்தவர் எவரும் இல்லை. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவசனம் பதினொன்று. இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மதுரையிலே நடந்த ஒரு உண்மை நிகழ்வு இது. ஆயி பூரணம் அம்மாள் என்பவர் கனரா வங்கியிலே வங்கி பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவருடைய கணவர் உக்கிரபாண்டி. இந்த தம்பதியினருக்கு ஒரு மகள், ஜனனி என்ற மகள். இந்த குடும்பம் நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. திருமணமாகி இரண்டு ஆண்டுகளிலே இவருடைய கணவர் உக்கிரபாண்டி இறந்து விடுகிறார். தன்னுடைய வங்கி பணியின் வழியாக வரக்கூடிய ஊதியத்தை வைத்து தன்னுடைய ஒரே மகள் ஜனனியை சிறப்பாக படிக்க வைக்கின்றார். படிக்க வைத்தது மட்டுமல்ல, தன்னுடைய ஒரே மகளை நல்ல திருமணமும் செய்து வைக்கிறார். தன்னுடைய ஒரே மகளும் இரண்டு ஆண்டுகளிலே இறந்து விடுகிறார். இவருடைய வாழ்க்கை முழுவதும் ஒரே துன்பமும் துயரமுமாக இருந்தது. இருப்பினும் அவர் கடவுள் மீது கொண்ட ஆழ்ந்த நம்பிக்கையினால் தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்து வருகிறார். இவர் செய்த காரியம்தான் உண்மையிலேயே எல்லோரையும் வியக்க வைத்தது. அவர் அப்படி என்னதான் செய்தார் என்றால், மதுரையிலே கொடிகுளம் என்ற இடத்திலே தனக்கு இருந்த ஒன்றரை ஏக்கர் நிலம், கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் மதிப்புமிக்க அந்த இடத்தை ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அரசு பள்ளிக்கு தன்னுடைய சொத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக விரும்பினால் உங்கள் செயல்களை அதை குறித்து காட்டும். நாம் அனைவரும் உண்மைக்கு சான்று பகர இன்றைய நாளிலே அழைக்கப்படுகிறோம். இன்று அன்னையாம் திரு அவை புனித திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பு பெருவிழாவினை கொண்டாடுகின்றது.
அன்னையாம் திரு அவை மூன்று நபர்களுடைய பிறப்பு பெருவிழாவினை தான் கொண்டாடுகிறது. ஒன்று, இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, அதை தான் நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவாக கொண்டாடுகிறோம். இரண்டாவதாக, கடவுளுடைய மீட்பு திட்டத்தில் முழுமையாக பங்கெடுத்த அன்னை கன்னிமரியாளினுடைய பிறப்பு பெருவிழாவினை கொண்டாடுகின்றோம். மூன்றாவதாக, இன்றைய நாளிலே நாம் விழா கொண்டாடுகிறோமே புனித திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பு பெருவிழாவினை கொண்டாடுகிறோம். ஏன் அன்னையாம் திரு அவை இவருக்கு இத்தகைய முக்கியத்துவம் கொடுக்கிறது என்றால், இவர் இயேசுவுக்கு முன்னோடியாகவும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சான்று பகரக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்ததாலும் மீட்பு திட்டத்தில் பங்கெடுத்ததாலும் அன்னையாம் திரு அவை இவருடைய பிறப்பு பெருவிழாவினையும் கொண்டாடுகிறது. மற்ற அனைத்து புனிதர்களுடைய இறப்பு விழா அல்லது விண்ணக பிறப்பு விழாவை தான் கொண்டாடுகிறது. பிறப்பு தரித்திரமாக இருந்தாலும் நம்முடைய இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் இவ்வுலகிலே வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதனை இன்றைய புனிதர் நமக்கு எடுத்து எம்புகிறார். நாம் பல புனிதர்களுடைய வாழ்க்கையை பார்த்திருக்கின்றோம். அவர்கள் எல்லோருமே அதிக ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள் அல்ல, மிக குறுகிய ஆண்டுகளே வாழ்ந்தவர்கள். அதிலே ஒரு சிலருடைய வாழ்க்கையை சொல்கிறேன். புனித டோமினிக் சாவியோ, இவர் வாழ்ந்த காலம் வெறும் பதினான்கு ஆண்டுகள். நம்முடைய சமகாலத்து புனிதர் கார்லோ வாழ்ந்தது வெறும் பதினைந்து ஆண்டுகள். புனித குழந்தை தெரசம்மாள் வாழ்ந்தது இருபத்தி நான்கு ஆண்டுகள். கோடி அற்புதர் புனித அந்தோணியார் வாழ்ந்தது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள். உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை தன்னுடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் நம்முடைய இந்திய நாட்டிற்கு அறிவிக்க வந்த புனித சவேரியார் வாழ்ந்தது நாற்பத்தி ஆறு ஆண்டுகள். இவர்கள் வாழ்ந்ததெல்லாம் அதிக காலம் அல்ல, மிக குறுகிய காலமே. ஆனால் இவர்களுடைய வாழ்வு எல்லாமே ஆண்டவருக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வாக இருந்தது. எனவேதான் சாதாரண மனிதர்களாக பிறந்த இவர்கள் புனிதர்களாக உயர்த்தப்பட்டார்கள். நாமும் நம்முடைய வாழ்விலே புனித திருமுழுக்கு யோவானை போன்று சான்று பகரக்கூடிய வாழ்க்கை வாழ வேண்டும். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறைவசனம் பதினொன்றிலே நாம் வாசிக்க கேட்டோம். மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்று இயேசு கிறிஸ்துவே புனித திருமுழுக்கு யோவானை இந்த அளவுக்கு பெருமைப்படுத்தியிருக்கிறார். காரணம் என்ன? அவர் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தார்.
விரியன் பாம்பு குட்டிகளே என்று சதுசேயர்களையும் பரிசேயர்களையும் சாடுகிறார். நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக விரும்பினால் உங்கள் செயல்களே அவற்றை காட்டும் என்று சொல்கிறார். இதைதான் லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் மூன்று இறைவசனம் ஏழு எட்டிலே இப்படியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலுமாக இவருடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். திருமுழுக்கு யோவானை அனைவரும் மெசியா என்று ஏற்றுக்கொண்டு அவரிடம் வந்தபோது, நான் மெசியா அல்ல, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருவார், அவர் தூய ஆவியால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனம் எட்டிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் அவருக்கு முன்னோடியாக வந்தேன், அவருக்கு சான்று பகரவே நான் வந்தேன் என்று சொல்கிறார். மேலுமாக யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனம் இருபத்தி ஒன்பதிலே இப்படியாக வாசிக்கின்றோம். இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, இந்த ஆட்டுக்குட்டியான இவரே உலகின் பாவங்களை போக்க வந்தவர் என்று தன்னுடைய சீடர்களுக்கு சுட்டிக்காட்டியவர் புனித திருமுழுக்கு யோவான். மேலுமாக யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் மூன்று இறைவசனம் முப்பதிலே இப்படியாக வாசிக்கின்றோம். அவருடைய செல்வாக்கு உயர வேண்டும், என்னுடைய செல்வாக்கு குறைய வேண்டும், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் என்று சொல்லி ஆண்டவருக்கு முழுமையான உண்மையான சான்று பகரக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தவர். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினான்கிலே இப்படியாக வாசிக்கின்றோம். ஏரோது தன்னுடைய சகோதரரின் மனைவியை வைத்திருந்தான். இது முறை அல்ல, நீர் கடவுளுக்கு உகந்தவனாக வாழ வேண்டும் என்று சுட்டி காட்டியதால் தன்னுடைய இன்னுயிரையும் இழக்க நேர் நேர்ந்தது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் புனித திருமுழுக்கு யோவானை போன்று கடவுளுக்கு சான்று பகரக்கூடிய வாழ்க்கை வாழ வரம் வேண்டி இக்கல்வாரி பலியில் இணைவோம்.